ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எதிர்பார்க்கிற காரியங்கள் நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு கனம், நல்ல ஒரு மரியாதை, அதை கர்த்தரே கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். வேதம் சொல்லுகிறது. 2 நாளாகமின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 12வது வசனம், ஞானமும் விவேகமும் தந்திருக்கிறதும் அல்லாமல் உனக்கு முன் இருந்த ராஜாக்களாகிலும் உனக்கு பின் இருந்த ராஜாக்களாகிலும் இல்லாத ஐஸ்வர்யத்தையும் சம்பாத்தியத்தையும் கனத்தையும் உனக்கு தருவேன் என்றார். அல்லேலூயா. உனக்கு முன் இருந்த ராஜாக்களை பார்க்கலாம், உனக்கு பின் வருகிற ராஜாக்களை பார்க்கலாம், எல்லா மனுஷர்களை பார்க்கிலும், எல்லா விதமான இந்த உலகத்தில் இருக்கிற ஐஸ்வர்யங்களை பார்க்கலும், நான் உனக்கு அதிக அதிக அதிகமான சம்பாத்தியத்தையும் கனத்தையும் ஐஸ்வர்யத்தையும் உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். என் அன்பு தெய்வ பிள்ளை, ஐஸ்வர்யம் இல்லாதபடிக்கு, சம்பாத்தியம் இல்லாதபடிக்கு, கனம் மரியாதை இல்லாதபடிக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையில கர்த்தர் நான் கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். கடந்த காலங்கள் ஒருவேளை என் அன்பு தெய்வ பிள்ளை இந்த ஐஸ்வர்யம், இந்த சம்பாத்தியம், இந்த கனமும் வாழ்க்கையில இல்லாமல் இருந்திருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு அதை தருவேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு அதை நீ பெற்றுக்கொள்ளப் போகிறாய். இன்றைக்கு கர்த்தர் நான் அதை கொடுக்கிறேன், இன்றைக்கு நீ பெற்று வாழப்போகிறாய் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஞானமும் விவேகமும் மாத்திரமல்ல, அதோடு கூட சேர்த்து இதையும் கர்த்தர் கொடுக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் அதை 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 ஃபுல் பண்ண போகிறார். நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய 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 ஊழியத்தில், குடும்பத்தில், பிஸ்னஸில் எல்லாவற்றிலும் கர்த்தர் அந்த ஐஸ்வர்யத்தையும் சம்பாத்தியத்தையும் கனத்தையும் கர்த்தர் கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். அதை கொடுக்கிற தேவன் இன்றைக்கு நம்மோடு கூட வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர் வாக்குத்தத்தத்தில் உண்மை உள்ளவர், வார்த்தை மாறாதவர், வார்த்தையில் அப்படியே நிலை நிற்கிறவர், வார்த்தையை செய்து முடிக்கிறவர். ஆகையால் பிரியமானவர்களே, எதை குறித்து கவலைப்பட வேண்டாம், குறைகளை குறித்து கவலைப்பட வேண்டாம். கர்த்தர் அவர் ஐஸ்வர்யம் சம்பன்னர் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு அதை கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். உன் வாழ்க்கையில இதுவரையிலும் சம்பாதித்து சம்பாதித்து சம்பாதித்த எல்லா பணமும் பொத்த பையில போட்டது போல இருக்கலாம். ஆனால் கர்த்தர் அதை கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். என் அன்பு தெய்வ பிள்ளையும், மரியாதை இல்லாதபடிக்கு ஒரு விதமான கேவலப்படுத்தப்பட்ட நிலைமையில, இழிவான நிலைமையிலே நீ நடத்தப்பட்டு கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்ற, இனிமேல் நீ அப்படி இருப்பது கிடையாது. உனக்கு கனத்தை கொடுக்கிறேன், உனக்கு நல்ல மரியாதை மதிப்பை கர்த்தர் கொடுக்கிறேன் என்று சொல்லுங்க. உன் குடும்பத்தில் அப்படி நீ நடந்து கொண்டிருக்கலாம். உன் குடும்பத்தில் கர்த்தர் அப்படி உன் வாழ்க்கையை கர்த்தர் அப்படி மாற்றி வைக்கப் போகிறேன் என்று சொல்லுகிறார். காரியம் மாறுதலாய் முடிய போகிறது. ஆமென். ஹல்லேலூயா. ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற சுவாமி, இந்த நாளிலும் கூட எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்களுக்கு ஐஸ்வர்யத்தையும் சம்பாத்தியம் கனத்தையும் கர்த்தர் கொடுக்கப்படுறதுக்காக ஸ்தோத்திரம். எங்களுக்கு பின்னிருந்த ராஜாக்களை பார்க்கலாம், இனி வரப்போகிற ராஜாக்களை பார்க்கலாம். கர்த்தர் ஆண்டவரே அவர்களுக்கு மேலாக கர்த்தர் எங்களை உயர்த்துவேன் என்று சொல்லி இருக்கிறீங்க. கர்த்தர் உயர்த்தி ஆசீர்வதிப்பீராக. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். அவர்களுக்கும் ஆண்டவரே இப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். பிதா குமார பரிசுத்த ஆவியின் நாமத்தில் அவர்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிற ஆசீர்வதி ஒவ்வொரு ஊழியர்களுக்கும் ஆண்டவரே சபைகளுக்கும் சபை மக்களுக்கும் கர்த்தர் இப்படிப்பட்ட ஆண்டவரே மகாபெரிய ஆண்டவரே ஸ்லாக்கியத்தை கர்த்தர் ஆண்டவரே கொடுத்து விட்டதற்காக நன்றி செலுத்தி நான் ஜெபிக்கிறேன். பெரிய காரியத்தை செய்யும் இயேசுவின் ரத்தம் செய்யும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.